மாப்பிள வாங்க, மாப்பிள நீங்க போட்டுருங்க.
கூட்டணி கட்சியினுடைய நகர தலைவர்களே, கூட்டணி கட்சியினுடைய தோழர்களே, திரளாக பங்கேற்றிருக்கின்ற நம்ம
தலைவர்கள், நிர்வாகிகள், இங்கே நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் இந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் அனைவருக்கும் முதற்கண் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே நடைபெறுகின்ற இந்திய கூட்டணியின் வேட்பாளர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நமது கூட்டணியில ஒரே ஒரு சீட்டு தான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போட்டியிடுகிறது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்பது எப்படி காங்கிரஸ் கட்சி ஒரு பாரம்பரியமிக்க கட்சி என்பார்களோ அதே போல ஒரு பாரம்பரியமிக்க கட்சி. நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்கள், நீங்க பத்திரிகை செய்தி இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஜூன் நாலு வாக்குகள் எண்ணிய பிற்பாடும் அவரே நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கின்ற நவாஸ்கனி அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் ஏணி சின்னத்திலே வாக்குகள் தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு உங்களை எல்லாம் சந்தித்து வாக்குகள் சேகரிக்க வந்துள்ளோம்.
இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இரண்டாயிரத்தி பதினாலுல முதல் முறையாக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், இந்தியாவை நாங்கள் மாற்றி காண்பிக்கிறோம், இந்தியிலே ஆப்கி பார் மோடி சர்க்கார், அச்சம் அச்சே தின், இந்த இனிய நாள் பிறக்கப் போகிறது என்றெல்லாம் பொய்யான வாக்குறுதிகளை தந்து மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது. ஐந்தாண்டு காலம் எதுவும் செய்யவில்லை. பிற்பாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இன்னொரு ஐந்தாண்டு காலம் எங்களுக்கு தாருங்கள், இந்தியாவை ஐம்பது ஆண்டு காலம் முன்னோக்கி எடுத்துச் செல்வோம் என்று மீண்டும் ஒரு வாய்ப்பு கேட்டார்கள். தமிழ்நாட்டில் எப்பவுமே அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. பட் வடநாட்டில் பெரும்பான்மையான மக்கள் அவருக்கு வாய்ப்பு தந்து பத்தாண்டு காலமாக மத்தியிலே ஆட்சியில் இருக்கிறது பாரதிய ஜனதா தலைமையிலான ஆட்சி. பத்தாண்டு காலம் வெறும் பொய்யான வாக்குறுதிகளை தந்து ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர் கொடுத்த வாக்குறுதிகள் எண்ணற்ற வாக்குறுதிகள் தந்தார்கள். ஒன்றை இரண்டை நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், ஆண்டுக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை தரேன் என்று ஆட்சிக்கு வந்தாங்க. பத்து வருஷம் ஆச்சு, இருபது கோடி இளைஞர்களுக்கு வேலை தந்திருக்க வேண்டும், தரவில்லை. இன்னும் சொல்லணும்னா, உலகத்தையே வாட்டி வதைக்கின்ற கொரோனா உச்சத்தில் இருந்தபோது நம் பத்திரிகை செய்தியெல்லாம் பார்த்தோம். வட மாநிலங்களில் ஆக்சிஜன் பற்றாக்குறை இருந்தது. ஆக்சிஜன் போகிறோம் என்று பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி வந்த ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் இந்தியாவை ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பின்னோக்கி எடுத்து சென்று கொண்டிருக்கிறது.
சனிக்கிழமை தான் பண்ண மாட்டாங்க. இந்த அன்னைக்கு சிங்கிளை கட் பண்ணி இதுக்கு போகிறாங்க, பெட்ரோல் பங்கு டிக்கெட் இருக்காது, கொண்டே போட்டுருவாங்க பெட்ரோல் பங்கில்.
அவர் சொன்ன வாக்குறுதிகள் இன்னும் சொல்லணும்னா, எல்லாருக்கும் கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம், ஒழித்து ஒவ்வொரு அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுறோம்னு சொன்னாங்க.
திருப்பணாச்சல் போகிறாங்க, அதெல்லாம்
மக்கள் அதையும் நம்பினாங்க. நம்ம பணத்தை நம்ம எடுக்கிறதுக்கே பேங்க் வெளியே நின்னோம், அதெல்லாம் மறந்துடாதீங்க. இன்னும் சொல்லணும்னா, கருப்பு பணத்தை ஒழிச்சு உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் தரோம்னு சொல்லிவிட்டு நூறாயிரத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்படித்தான் மக்களை ஏமாற்றுகிற ஒரு அரசாங்கம் மத்தியிலே ஆட்சி கட்டில இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இப்பொழுது உங்களுக்கு தெரியும், மூன்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் மாண்புமிகு முதலமைச்சருமான ஒப்பற்ற முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதியார் அவர்கள் தலைமையில மூன்றாண்டு காலம் சிறப்பான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு அனைவரும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன், நமது கடந்த தேர்தல் முடிந்து வாக்குகள் எண்ணிய நேரம் உலகத்தை வாட்டி வதைக்கின்ற கொரோனா தொற்று உச்சத்தில் இருந்தது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் ஐயாயிரம் வேணும்னு கொடுக்கணும்னாங்க. முந்தைய ஆட்சியில் இருந்தவங்க ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க. ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே கடுமையான நிதி நெருக்கடி சூழல், அதை நிறைவேற்றும் விதமாக நாலாயிரம் கொடுத்து இந்த ஆட்சி தொடங்கப்பட்டது. முதல் ஆறு ஏழு மாசம் கொரோனா தொற்றிலிருந்து மக்களை காக்கும் நடவடிக்கை இருந்தாலும், நெருக்கடியான சூழல் இருந்தாலும், தேர்தல் வாக்குறுதிகளை ஒன்றின் பின் ஒன்றாக நமது முதலமைச்சர் நிறைவேற்றி வந்து கொண்டிருக்கிறார். உதாரணமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு தெரியும், ஆயிரம் ரூபாய் கணக்கு தரதா இருக்கட்டும், டவுன் பஸ்ல விடியல் பேருந்து என்று மாண்பு முதலமைச்சர்கள் பெண்களுக்கு முன்னோடியாக பஸ்ஸும் இலவசமாக நகர்மன்ற பஸ்ஸுகள்லாம் இலவசப்படுத்தி கொடுத்திருக்கிறார். இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கிறது. தலைவர் காமராஜர் ஆரம்பித்து வைத்த மதிய உணவு திட்டத்தை பிற்காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் அதை சத்துணவாக மாற்றினார்கள். பிற்கால முதலமைச்சர் முத்தமிழறிஞர் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்களும் மக்களுக்கு புரோத சத்தம் வேண்டும் என்று முட்டை விட்டார்கள். அதன் பிற்பாடு அம்மையாரும் அந்த திட்டத்தை வழிவகையாக செயல்படுத்தினார்கள். திட்டமாக காலை உணவு திட்டத்தை தமிழகத்திலே அறிமுகப்படுத்திய நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருப்பது தமிழகத்துக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற, இந்தியாவையே வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கரத்தை நம்மளாம் வலுப்படுத்த வேண்டும். நேரத்தின் கருமை கருதி அறந்தாங்கி நகரத்தை பத்தி சொல்லணும்னா மூணு வருஷம் நகரம் மட்டும் இல்ல, அறந்தாங்கி தொகுதியை சேர்ந்த மக்கள் கூட ஏதாவது பிரச்சனைனா புதுக்கோட்டைக்கு வரைக்கும் போக வேண்டிய ஒரு அவல நிலை இருந்தது. உங்களுக்கு தெரியும், முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருந்தாலும் முப்பத்தஞ்சு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும். சில பேருக்கு பிரச்சனை இருந்தாலும் போற வழியிலே இந்த பிரச்சனை அதிகரிச்சிடும். அதெல்லாம் நிவர்த்தி செய்யும் விதமாக இப்பொழுது இங்கே வேலைகள் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. குடிநீருக்கு பத்து பதினஞ்சு கோடி ரூபாய் வேலை நடந்துட்டு இருக்கு. கொண்ட நகரம் ஒரு பூங்கா இல்லை என்ற கோரிக்கை மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. நாம் எல்லாரும் அதை மேற்கொண்டு எடுத்து வைத்தோம். முதலமைச்சருக்கு மீண்டும் ஒரு முறை இந்த பகுதியிலிருந்து நன்றி சொல்லிக் கொள்கிறேன். நாலு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு பூங்கா அறந்தாங்கி நகரத்துக்கு வர இருக்கிறது. அதையும் நான், நம்ம நகரமன்ற உறுப்பினர்கள், நகர செயலாளர்கள், கூட்டணி நண்பர்கள், நம்ம எம்பியோட வந்து அடிக்கல் நாட்டு வேலையும் தேர்தலுக்கு பிற்பாடு இங்கு நடைபெறும். இப்படி எண்ணற்ற திட்டங்கள் அறந்தாங்கி நகரத்துக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்து நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அதே போல எங்கள் இளம் தலைவர் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீருக்கு நடந்தே சென்றார், மணிப்பூரிலிருந்து மும்பைக்கு நடந்தே சென்றார். அதானி அம்பானியோடு மட்டும் பழகவில்லை. ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், இவர்களெல்லாம் சந்தித்து அவர்களை சந்தித்து அவர் கேட்டறிந்த விடயங்கள் விஷயங்கள்லாம் எடுத்துதான் இன்று காங்கிரசின் தேர்தல் அறிக்கை நமது முதலமைச்சர் உட்பட இந்தியா கூட்டணி கட்சியில் உள்ள அனைத்து தலைவரும் ஏகமனதாக ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த தேர்தலை பொறுத்தவரை தேர்தலின் கதாநாயகன் யார் என்றால் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகன் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு அருமையான ஏழை மக்கள் ஏழை மக்களின் வேதனைகளையும் கோரிக்கைகளையும் வலியுறுத்தலையும் பிரதிபலிக்கும் விதமாக ஒரு தேர்தல் அறிக்கை இப்போது நம்ம காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறது.
அதே போல பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. பத்து வருஷம் முன்னாடி பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கும்போது ஒரு கேஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபா வரும்போது இப்ப போட்டியிடுகிற முன்னாள் கவர்னர்கள், அமைச்சர்கள்லாம் அந்த கேஸை தலையில வச்சுக்கிட்டு போராட்டம் செஞ்சாங்க. இப்ப ஆயிரத்தை தாண்டி போயிட்டு இந்தியா கட்சி கூட்டணிக்கு வந்தால் கூட்டணி ஆட்சிக்கு வந்த கொண்டு எல்லாரும் வந்திருக்கோம். அவர் எம்பி, நான் எம்எல்ஏ, ஓட்டு போட்டு வந்தோன்னு இதே பகுதிக்கு எம்பி வந்து நன்றி சொல்ல வருவார். அவர் சார்பாக நான் உத்தரவாதம் தருகிறேன். அப்பொழுது இந்த மூன்று ஆண்டுகள் நமது திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி நல்ல திட்டங்களை கொண்டு வருவது போல இன்னும் வரும் காலங்களில் ஒரு எம்பி, எம்எல்ஏ எல்லாம் சேர்ந்து ஒரு இரட்டை குழல் துப்பாக்கி போல இருந்து இந்த தொகுதியும் இந்த பகுதியும் மேம்பட எங்களால் முடிந்தவைகளை செய்வோம் என்று சொல்லி மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஏணி சின்னம், ஏணி சின்னம், ஏணி சின்னம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.